என்ன கடுப்பா இருக்கு அப்படின்னா, அவங்க சொல்றதுல இயல்பா வாழக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையின் மேல இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு விதியை அவங்க வந்து திணிக்கிறாங்க. எங்களுக்கு அதுதான் முதல் கடுப்பே. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கணும்னா, நிறைய பேர் சொன்னாங்க, ஒருவேளை உணவை காய்கறிகளை கனிகளை சாப்பிட்டு ஒருவேளை உணவை பூர்த்தி பண்ணிடலாம், இல்ல நட்ஸ் சாப்பிடலாம், ஒருவேளை உணவை இதை மட்டும் சாப்பிட்டு பூர்த்தி பண்ணா போதும்னு நினைக்கிறாங்க. சோறுனாவே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க தமிழர்களுடைய வரலாறை பாத்தீங்கன்னா, பெருஞ்சோற்று சேர உதியலாதன்னு ஒரு பெரிய பேரரசன், சேர பேரரசன் இருந்தான். மகாபாரதத்துல பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பெரிய போர் நடக்கின்ற போது சோறா வடிச்சு வடிச்சு கொட்டி அந்த வடிநீர் எல்லாம் இந்த வீதியெல்லாம் போச்சான். அப்படியெல்லாம் சோறோடு வாழ்ந்த நம்முடைய தமிழர் பாரம்பரியம். தேனும் தினைமாவும் கனியும் கிழங்கும் ஊனும் உணவாக இருந்தது தமிழர்களுக்கு. அப்படி சோறு மேல இருந்த ஈடுபாட்டை பாதியே சாப்பாட்டு மேலதான் நம்ம தமிழர்கள் காட்டியிருந்தாங்க. அப்படி இருந்த வாழ்க்கைய இன்னைக்கு மாத்திட்டாங்க. சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவோமே.